Hello friends, welcome to Keeshu samayal. இன்றைக்கி ஒரு குட்டி Vlog தான் பார்க்க போகிறோம். என்னோடய பொண்ணுக்கு வந்து வாமிட் வர மாதிரியே இருக்குன்னு சொன்னால் அதை நான் எப்படி சரி பண்ணேன், இன்றைக்கி சமையலில் என்ன செஞ்சேன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை சுட்டு க்ரீன் சட்னி வச்சுட்டேன். பாப்பாவும் தம்பியும் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு புட்டு செஞ்சு தாங்கம்மா அப்படின்னாங்க. சரின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் நானும் புட்டு எல்லாருமே சாப்பிட்டோம். மாமனாரும் ஹஸ்பண்டும் மட்டும் தோசை வேணும்னாங்க, அதனால அவங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்தாச்சு. மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மயில் கீரை இருந்துச்சு, அதை வச்சுட்டு நம்ம கூட்டு செஞ்சிடலான்ட்டு கூட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அந்த கூட்டு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு 1.5 கிளாஸு, அப்புறம் அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து அந்த மயில் கீரையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 தக்காளி, 3 பல்லு பூண்டு, அப்புறம் 3 பச்சை மிளகா, ஒரு 10 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நம்ம கூட்டு மாதிரி வைக்க போகிறதுனால தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி விட்டுருங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டிங்கன்னா போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ இதை நம்ம வேக போட்டுடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு பொரியல் செஞ்சிட்றேன். அப்புறம் வந்து மீல் மேக்கர் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். அந்த மீல் மேக்கர் வந்து மசாலா தடவி வச்சுட்டு பாப்பாவும் தம்பி ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் பொரிச்சுக்கலான்னு வச்சுட்டேன். இன்றைக்கி ஆஃப் டே, 2 பேரும் மதியமே வந்துடுவாங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்க்கு வந்து நிறைய மசாலாலாம் சேர்க்காம கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு நல்லா சுருளை வதக்குனாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நைட்லேருந்தே பாப்பாவுக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நைட் ஆனால் ஒரு 2 o'clock இருக்கும் வாமிட் பண்ணிட்டா. சரி அப்புறம் என்ன செய்யுது பாப்பானா ஒன்றும் செய்யலைன்ட்டா. மார்னிங் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரியே இருக்குன்னா உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு தண்ணி கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்தேன். அது என்ன தண்ணின்னா, நாங்கள் வந்து கொடைக்கானல் போயிருந்தோம். ஒரு ஜூன் ஜூலை மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் கொடைக்கானல் போயிருந்தோம். மலை ஏறினதுக்கப்புறம் நாங்கள் மார்னிங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா அங்கே தம்பி வந்து ஒரு மாதிரி வாமிட் எடுத்துகிட்டு டயர்டாகவே இருந்தான். அங்கே அந்த ஹோட்டலோட ஓனர் 2 பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ஒரு தண்ணியை கொடுத்தாங்க. இதை குடிக்க வைங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே சரியாயிடும்னாங்க. அதே மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே சரியாயிடுச்சு. எப்படிங்க என்ன செஞ்சீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, அந்த தண்ணியை கொதிக்க விட்டு ஒரு ஏலக்காய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து பாதி கிளாஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து அந்த பாதி கிளாஸையுமே குடிக்க வச்சுருங்க. சும்மா கொஞ்சமாகவே கொடுங்க, நிறையா வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் அவங்க கொடுத்தாங்க. அதே தான் இப்போயும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை குடித்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்குமே சரியாயிடுச்சு. உடனே ஆக்டிவ் ஆகிட்டா. அழகாக ஸ்கூலுக்கு பேக் பண்ணி கிளப்பியாச்சு. நம்ம எவ்வளோதான் ஹெல்த்தியாக பார்த்து பார்த்து பசங்களுக்கு கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லா ஹெல்த்தியாக கொடுத்து பசங்களை பழக்கி விட்டுருவோம்.
சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றதை நம்ம தான் பார்த்துக்கணும். அதை நான் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், வேறு வழி இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி கொண்டு வரணும்.
மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, தயிர், கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக மைதா மாவு, அப்புறம் சீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா எப்போ வேணுமோ அப்போ பொரித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அதை தான் செஞ்சேன். ரைஸ் எல்லாம் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி சமையலை முடிச்சிட்டேன். இந்த Video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் Video பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you.
இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.